நைட் ஃபோன் யூஸ் பண்ற பலகுள்ள உங்க இல்லையா அதெல்லாம் யூஸ் பண்ணா கண்ணு எரியும் தலைவலிக்கும் எனக்கு பேச யார் இருக்கா அதெல்லாம் யூஸ் பண்ற பலகுள்ள நைட்ல இந்த புக் படிக்கிற பழக்கம் ம் ஸ்கூலுக்கு போம்பதே நான் படிக்க மாட்டேன் இப்ப புக் பத்தி நான் கலெக்டர் ஆக போறேன் கமுனு நான் டயர்ட்ல இருக்கேன் டயர்டா இருக்கீங்களா என்ன பண்ணலாம் ஐடியா

என்ன பண்ணி இன்னைக்கு மட்டும் இல்ல இன்னும் ஒரு வாரத்துக்கு மாமா கிட்ட தூங்க மாட்டாரு நம்மள என்ன பே பண்ண போது என்னடா யாரோ ஜன்னல் கிட்ட பாக்கற மாதிரி இருக்கு ஒருவேளை இவ சொன்னது தானோ தெரியலே பாத்துக்கலாம் என்ன கொலுசு சத்த கேக்குது சே இருக்காது இது நம்ம இந்த டைம்ல இந்த நாயங்க கத்தின்னு இருக்கு நானே பயந்து போயிருக்கேன் என்ன பண்ண போறோன்னு தெரியலையே என்ன சிரிக்கிறா ஒருவேளை அந்த அக்கா தான் வந்து புந்துட்டாங்களோ வேணாம் என்ன பேசுறா என்ன எதுவும் பண்றாதீங்க எல்லா பக்கமும் சத்தம் கேட்குது பாத்து ஐயோ கடவுளே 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 வந்துட்டியா மறுபடியும் வந்துட்டியா என்ன எதுவும் பண்ண முடியாது உன்னால அப்பாலே போ சாத்தானே அப்பாலே போ சாத்தானே அப்பாலே போ குட்டி சாத்தானே என்ன குழந்தைக்குள்ள வந்து சிரிச்சா விட்டுருவேன் நினைச்சியா ஊர்கார எல்லாம் தெரியும் பிச்சிருவேன் பிச்சு